விளையாட்டுத்துறை பணிப்பாளர் நாயகத்தின் செயற்பாடுகளை கேள்விக்குட்படுத்தி அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தின் பிரதிகள் ஜனாதிபதியிடம் ஒப்படைக்கப்பட்டதாக அமைச்சரின் அலுவலகம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை கிரிக்கெட் நிறுவன தேர்தலில் வேட்புமனுக்கள் பரிசீலிக்கப்பட்ட மற்றும் நிராகரிக்கப்பட்ட சந்தர்ப்பங்களில் விளையாட்டுத்துறை அமைச்சர் செயற்பட்ட விதம் குறித்து திருப்தி அடைய முடியாதென அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க கூறுகிறார். கடந்த 15 வருட காலத்தில் கிரிக்கெட் நிறைவேற்றுக் குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தாத காரணத்தை கருத்தில் கொண்டு வேட்பு மனுக்கள் சிலவற்றை நிராகரித்துள்ள பணிப்பாளர் நாயகம் அந்த நிபந்தனைகளை நிறைவேற்றிடாத மற்றொரு தரப்பினரின் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொண்டுள்ளதாக அமைச்சர் அர்ஜுன ரணதுங்கவின் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விளையாட்டுத்துறை பணிப்பாளர் நாயகத்தின் செயற்பாடுகளால் நல்லாட்சியின் நோக்கம் கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும் இந்த தீர்மானம் குறித்து பரிசீலனை நடத்தப்பட வேண்டும் எனவும் அமைச்சர் தனது கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். கிரிக்கெட் நிறுவன தேர்தலில் தலைவர் பதவிக்கு போட்டியிட கடந்த 15 வருட காலத்தில் 2 வருடங்கள் கிரிக்கெட் நிறைவேற்றுக் குழுவினராக செயற்பட்டிருக்க வேண்டும் என விளையாட்டுத்துறை சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பதால் அதற்கு மதிப்பளித்து தாம் உபத்தலைவர் பதவிக்கு போட்டியிட தீர்மானித்ததாகவும் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.